மசாலா சுண்டல் செய்கிறதுக்கு சுண்டலை உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய், கடுகு, உளுந்து, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், ஒரு வெங்காயம், கொஞ்சம் உப்பு, நல்லா வதக்கிக்கிறணும். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், கறி மசாலாத்தூள் ஒரு டீஸ்பூன், நல்லா வதக்கிக்கிறலாம். வேக வச்ச சுண்டல், மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சுருங்க. ஈவினிங் டைமில் டீ குடிக்கிற நேரத்தில் இந்த சுண்டல் மசாலா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.